இப்போ இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா ஹெச் ஒன் பி விசா லீகலாக போனவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. அவர்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா? குறிப்பாக தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் போறாங்கன்னு போது அவங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் இருக்கு?
இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் ஆஃப் நோ எந்த பாதிப்பும் கிடையாது, பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் ஆனால் அவங்க எல்லாமே டெம்பரரி விசா, ஆறரை ஆண்டுகள் தான் இருக்க முடியும். ஸோ முதல் மூணு வருஷம் மூன்றரை வருஷம், அடுத்த மூணு மூன்றரை வருஷம் எக்ஸ்டென்ஷன். ஆனால் மக்கள் மனநிலை, அந்த அங்கே இருக்கிற மக்கள் மனநிலை மாற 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 அந்த எக்ஸ்டென்ஷன் கிடைக்குமான்னு தெரியாது. ஆறு வருஷம் கழிச்சு இங்கே வர மாதிரி இருக்கும். அங்கே இருக்க நிறுவனங்கள் என்ன பண்ணுவாங்க, they want to give preference only to Americans, they want to give preference only the local people, they want give preference to the green card people, அது சிட்டிசன். அப்படி தான் அமையும். அப்போ அதுவும் கொஞ்சம் கிராஜுவலாக குறைய ஆரம்பிச்சிடும். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில், குறிப்பாக தமிழ்நாட்டிலோ ஆந்திராவிலோ கேரளாவிலோ கர்நாடகாவிலோ ஒரு கிராமத்தில் ஒரு பையன், ஒரு ஒரு எம்சிஏ படித்த பையன், ஒரு பிஇ கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்த பையன், ஒரு நல்ல ஐடி படித்த பையன் வந்து முறைப்படி அங்கே அமெரிக்க நிறுவனத்தில் வேலை வாங்கி ஹெச்என்பி வாங்கி அங்கே வந்து வேலைக்கு போக முடியும். அதுதான் யதார்த்த கனவு, யதார்த்த நடைமுறை. ஆனால் அது போக போக அது குறைஞ்சிரும்.
ஓ, குறிப்பாக இந்த ட்ரம்போட ஆட்சியில்.
நிச்சயமாக. இப்போ இன்ஃபோசிஸோ டிசிஎஸோ மிகப்பெரிய நிறுவனங்களோ ஆயிரம் ரெண்டாயிரம் அப்ளிகேஷன் போட்டிருந்தா கூட அதில் பத்து பேர் இருபது பேர் கிடைச்சா ஆச்சரியம்.